இன்றைய மாணவர்கள் சமுதாயம் தடுமாறுவதற்கு காரணம் நண்பர்களின் சகவாசமா, பருவ கோளாறா, நாகரீக மோகமா, இல்ல இன்றைய சமுதாயம் தடம் மாறவும் இல்லை தடுமாறவும் இல்லை? இதுதான் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருந்த டாபிக். இதை வந்து ரொம்ப வீரமா ஆவேசமா இங்க உட்கார்ந்துட்டு இருந்தவங்க எல்லாரும் பேசினாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போனோம்னா நண்பர்களின் சகவாசம் எடுத்துக்கலாமே. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து இளநீ குடிக்கிறாரு. அந்த இளநீ குடிக்கும் போது ஒரு ஸ்ட்ரா போட்டு குடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நாகரீகம். அதுல ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிச்சா அது வந்து பருவ கோளாறு. ஏன்னா அது குடிக்கிறவங்க வந்து ரெண்டு நண்பர்களா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, லவ்வர்ஸா கூட இருக்கலாம். ஆனா இதே இளநீர் எடுத்துக்கிட்டு அதுல பீர் ஊத்தி குடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நண்பர்களின் சகவாசம். சோ அதனால இப்படி ஒரே விஷயத்துல நம்ம மூணு விஷயத்தை ஜாயின் பண்ணி பேசும்போது அதனுடைய பார்வையும் அதனுடைய மீனிங்கும் மாறுது. நண்பர்கள் அப்படின்னு பேசும்போது நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற நண்பர்கள் எந்த மாதிரி அப்படின்றது, அதாவது நான் செலக்ட் பண்ற நண்பர்கள், இப்ப நீங்க செலக்ட் பண்ற நண்பர்கள் அது எந்த மாதிரி. இப்போ ஒரு நல்லவனான ஒரு மனுஷன், எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லாத ஒரு மனிதன், அதே மாதிரி எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லாத ஒரு மனிதனோட சேர்ந்து ஒரு நட்பு வரும்போது ஒரு நல்ல நட்பு. கெட்டவனா இருக்கிற ஒரு மனுஷன் கெட்டவனான ஒரு நண்பனோட சேரும்போது அது ஒரு விதமான நட்பு. ஆனா நல்லவரா இருக்கிற ஒரு மனுஷன் கெட்டவனா இருக்கிற ஒரு நண்பனோட சேர்ந்து கெட்டு போகும்போது தான் அதுக்கு வந்து மத்தவங்க பேசும்போது சகவாச கோளாறு, நண்பர்கள் கோளாறு அப்படின்னு சொல்றது, நண்பர்கள் சகவாசம் அப்படின்னு சொல்லி பேசப்படுறது. அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் நம்ம நண்பர்கள் கிட்ட சொல்ல முடியும். இப்போ ஒரு ஊர்ல இருந்து இன்னொருத்தங்க இன்னொரு ஊருக்கு வேலை தேடி போடுறதா வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட்களை நீங்க பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்களை நம்பி இன்னொரு ஊருக்கு வேலை தேடி போறதை விட நண்பர்களை நம்பி போறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. ஸோ நண்பர்கள்ல வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நண்பர்கள் சகவாசம் இருந்தாலும் அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் வந்து நாகரீக மோகம். நாகரீகம் அப்படின்றது வந்து தப்பான ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து நாகரீகம் தப்பு கிடையாது. அதை வந்து அதிகமா அது மேல மோகம் வைக்கிறது தப்பு தான். தூக்கணாங்குருவின்னு ஒரு குருவி இருக்கு. அது வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாலேயும் அந்த கூட்டுல தான் தொங்கிட்டு இருந்தது, இப்பவும் அந்த கூட்டுல தான் தொங்கிட்டு இருந்தது. ஆனா மனிதர்கள் அந்த காலத்துல காட்டுல வசிச்சாங்க. அது பரிணாம வளர்ச்சி, அது அப்படியே வந்து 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 இப்போ காட்டுல இருக்கிறத மாறி வீட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பரிணாம வளர்ச்சி அப்படி நம்ம வாழ்க்கையில வந்துட்டு இருக்கு. சோ நாகரீகம் நம்ம லைஃப்ல நடக்கிற வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாகரீக மோகமா அப்படின்னு கேட்டா நாகரீகம் வேணும், ஆனா அதிகமான நாகரீக மோகம் வேண்டாம். அப்புறம் வந்து பருவக்கோளாறு. பருவக்கோளாறு வந்து அந்த பருவத்துல வர்ற ஒரு கோளாறு. அது வந்து அந்த கோளாறு வந்து அந்த பருவத்துல தான் அந்த கோளாறு வர முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. வயசானவங்க கிட்ட கூட சில கோளாறுங்க இருக்கு. பட் இருந்தாலும் டீசிங்கா இருந்தாலும் லவ்வா இருந்தாலும் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பருவ கோளாறு டைம்ல நடக்கிறது. அதாவது காதலிக்கிறது, காதல்ல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமோ காதல்ல வர்ற ஏதாவது பிரச்சனைக்காகவோ தற்கொலை ஏதாவது செஞ்சுக்கிறது, இதெல்லாம் பருவ கோளாறுல தான் நடக்கும். அடுத்து வந்து நாங்க ஒன்றும் தடுமாறவும் இல்லை, தடம் மாறவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன கேட்டா அதுதான் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப இருக்கிற இளைய சமுதாயம், இந்த மாணவ சமுதாயம் எந்த விதத்திலும் குறைஞ்சவங்க கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்களால பிரச்சனை வந்தாலும் சரி, நாகரிகத்தினால பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஃபேமிலியில பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பருவ கோளாறுனால பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இப்ப இருக்கிற இளைய சமுதாயம் அவங்க லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றது தெளிவா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, டாக்டர் ஆக முடியலையா வாத்தியார் ஆயிடுறாங்க, வாத்தியார் ஆக முடியல இன்ஜினியர் ஆயிடுறாங்க. சோ நம்ம நினைக்கிறத கிடைக்கலன்னா கிடைக்கிறத சந்தோஷமா ஏத்துக்கிறதுக்கு அவங்க மானசீகமா ப்ரிப்பேரா தான் இருக்கிறாங்க சின்ன வயசுல இருந்து. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அந்தந்த ஊரு கரன்சிக்கு ஒரு ஒரு சிம்பிள் இருக்கும். இப்ப டாலர் அப்படின்னு போட்டா எஸ் இப்படி போட்டு இப்படி கோடு போடுவாங்க. சிங்கப்பூர் டாலர், பவுண்ட், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிம்பிள் இருந்தது. ஆனா நம்ம ஊரு பணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆர்எஸ் போடுவோம். ஆர்எஸ் ஃபுல் ஸ்டாப் போட்டு டென் தௌசண்ட் அப்படின்னு போடுவோம். அப்போ உதயகுமார் அப்படின்ற ஒருத்தர் தான் இப்போ இப்போ வந்து நம்ம வந்து ருபீஸ் அப்படின்னு எழுதுறது வந்து ஆர்எஸ் சேர்த்து எழுதுறது இல்ல, ஒரு சிம்பிள் ஒண்ணு வரும், இப்படி வரைஞ்சு இப்படி கோடு போட்டு அது கொடுத்தது ஒரு இளைஞன் தான். சோ இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்ல அவங்களுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது செய்தா என்னோட லைஃப் நல்லா இருக்கும், எது செய்தா அந்த நல்லா வரவேண்டிய லைஃப் கெட்டு போகும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். So we should be proud of இந்த தலைமுறையை பத்தி நம்ம ரொம்ப ப்ரௌடா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப பெருமையா நம்ம ஃபீல் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ இன்றைய இளைஞர்கள், மாணவர்கள் சமுதாயம் நாகரீக மோகத்தினாலேயோ நண்பர்கள் சகவாசத்தினாலேயோ பருவ கோளாறினாலேயோ தடம் மாறவில்லை. அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில நல்லபடியா தடம் மாறாம தடுமாறாம நல்லா போய்கிட்டு இருக்காங்க. அது அப்படியே போகட்டும். அதுக்கு நம்மள மாதிரி பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துக்கள் சொல்லி அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான் இன்றைய ஃபேர் அண்ட் லவ்லியின் மங்கையர் மன்றத்தின் தீர்ப்பா நான் சொல்லிக்கிறேன்.